கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அருமையான நாளை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் 125:4. கர்த்தாவே, நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும். தேவ சமூகத்தில் இந்த வசனமானது கர்த்தாவே நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும் என்று சொல்லி இந்த கேட்கக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். நாமும் கூட நம்மை ஆராய்ந்து பார்த்து, நான் கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழுகிறேன், அல்லது நான் செம்மையான காரியத்தை செய்கிறேன், கர்த்தருக்கு முன்பாய் நான் செம்மையாய் வாழுகிறேன் என்று சொல்லக்கூடிய நிச்சயம் இருக்கும்போது நாமும் இதை சொல்லி ஜெபிக்கலாம். ஆண்டவரே, என் வாழ்க்கையிலும் சரி கர்த்தாவே, இதே போல கர்த்தாவே நன்மை செய்யும் என்று சொல்லி நாங்கள் உம்முடைய சமூகத்தை நோக்கி கூப்பிடுகிறோம் என்று சொல்லி நம்ம சொல்லுவோம். தைரியமாக சொல்லுவோம். கர்த்தருக்காக நம்ம வாழ்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கோம், ஞானஸ்நானம் எடுத்திருக்கோம், பாவத்தை விட்டு விலகி ஓடுகிறோம், பாவம் செய்வதற்கு இடம் கொடுப்பது கிடையாது, நல்லவனாக இருக்கணுன்றதுக்காக நான் ஒவ்வொரு நாளும் நாம் போராடி கொண்டு இருக்கிறோம். எப்படியாவது கர்த்தருக்கு பிரியமான ஒரு நல்லவனாகவே வாழ்ந்து விட வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிலையில், அதே போல் எந்த காரியத்தை செய்தாலும் செவ்வையாய் அதை செய்ய வேண்டும். ஏனோ தானோ என்று சொல்லி செய்யக்கூடாது, அல்லது இஷ்டப்படி செய்யக்கூடாது, அல்லது வார்த்தையை மீறி செய்யக்கூடாது என்று சொல்லக்கூடிய நிச்சயத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். செம்மையான வாழ்க்கைக்காக நாம் பிரயாசப்படுகிறோம். அப்போ கர்த்தருடைய சமூகத்திலிருந்து தான் நமக்கு நன்மை வர வேண்டும். அது நமக்கு நன்றாக தெரிந்த ஒரு காரியம். இப்போ தேவ சமூகத்தில் இதே போல் நம்மளும் கேட்போம், ஆண்டவரே நான் நல்லவனாக வாழ வேண்டும் என்பதற்காக என் வாழ்க்கையிலே கர்த்தாவே எத்தனையோ தீய பழக்கங்களுக்கு நான் அடிமையாக இருந்தேன், அதெல்லாம் விட்டு விட்டேன். இயேசுவே நீர் என் இரட்சகர் என்று சொல்லி உம்மை நான் ஏற்றுக்கொண்டேன். என் பாவங்களெல்லாம் உம்முடைய இரத்தத்தினால் கழுவி என் வாழ்க்கையை நீ செவ்வைப்படுத்தியிருக்கிறீர் கர்த்தாவே. அது மாத்திரமல்ல, உம்முடைய வசனத்தை நான் கற்றுக்கொண்ட நாள் முதற்கொண்டு வசனத்துக்கு விரோதமாக இருக்கக்கூடிய எந்த காரியத்தையும் நான் செய்யாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனவே கர்த்தாவே, எனக்கு நன்மை என்று சொல்லி ஒன்று வர வேண்டும் என்று சொன்னால் அது உம்மிடத்திலிருந்து தான் வர வேண்டும். எனவே நான் என்னுடைய வாழ்க்கையில் பாழான வாழ்க்கையிலிருந்து நல்ல வாழ்க்கைக்குள்ளாக நான் கடந்து வந்திருக்கிறேன். கர்த்தாவே, ஒன்றுமற்ற நிலையில் ஒரு செவ்வையான ஒரு வாழ்க்கை வாழாதபடி இருந்து இன்றைக்கு உம்முடைய வார்த்தையின்படி செவ்வையான வாழ்க்கை வாழ நான் ஒப்பு கொடுத்திருக்கிறேன். எனக்கு நன்மை செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் இந்த காலை வேளையில கேட்போம். நெகேமியாவுடைய புஸ்தகத்தில் வாசிப்போம் என்று சொன்னால், நான் இதெல்லாம் நான் செய்திருக்கிறேன், இதெல்லாம் நினைத்தருளும் என்று சொல்லி அவர் சொல்லக்கூடிய காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அது ஒன்றும் தவறான ஒரு ஜெபம் கிடையாது. நான் உமக்காகத்தானே இந்த காரியங்களெல்லாம் விட்டு விட்டு வாழ்கிறேன், வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசுவோடு இருந்த ஊழியக்காரர்கள் அந்த சீசர்கள் கேட்டாங்க, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு பின்பற்றுகிறோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையில் நாமே கேட்போம், ஆண்டவர் எனக்கு நன்மை செய்யும், நான் உமக்கு சாட்சியாக வாழ வேண்டும், என்னை பார்க்கிறவர்கள் இவன் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படும் சொல்ல வேண்டும் அப்பா. நான் அப்படியாய் கர்த்தாவே உம்முடைய நாமத்துக்கு மகிமையாய் என்னை ஆசீர்வதித்தருளும் என்று சொல்லி கேட்போம். கர்த்தர் செய்வார். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அநேகருடைய வாழ்க்கையிலே கர்த்தாவே நல்லவனாய் வாழ வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ காரியங்களை கர்த்தாவே தன்னுடைய வாழ்க்கையில விட்டுவிட்டு, பாவத்தை விட்டுவிட்டு, கெட்ட வார்த்தைகள் பேசுகிறதை விட்டுவிட்டு, வீணான சாகவாசங்களை விட்டுவிட்டு, வீணான தொடர்புகளை விட்டுவிட்டு, நல்லவன் என்று சொல்லக்கூடிய நிலை அந்த காரியத்தில் காணப்பட வேண்டும் என்பதற்காக எவ்வளோ பிரயாசப்படுகிற அறிந்திருக்கிறீர் அப்பா. அதே போல கர்த்தாவே செம்மையாய் நடக்க வேண்டும். இதுவரை வாழ்க்கையில் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நெறிகள் அந்த முறைகள் தெரியாதபடி வாழ்ந்துவிட்டு இன்றைக்கு வேதத்தை எடுத்து வாசித்த பின்பாக இதுதான் தேவனுக்கு உகந்த வாழ்க்கை என்று சொல்லி அறிந்து கொண்ட பின்பாக அதில் நிலைநிற்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தாவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகளை அறிந்திருக்கிறீரப்பா. இந்த வசனத்தின்படியே கர்த்தாவே நீர் அவர்களுக்கு நன்மை செய்தருளும். கடந்த காலங்களில் அவர் கடந்து வந்த தீமைகள் எல்லாம் அவர்களை விட்டு நீங்கட்டும். பணப்பிரச்சனைகள், பணக்குறைவுகள், நெருக்கங்கள், பலவிதமான வேதனைகள் எல்லாம் அவங்களை விட்டு நீங்கட்டும். நன்மையான ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆசீர்வதி. உமக்காகத்தானே நல்லவர்களாக வாழுகிறார்கள், உமக்காகத்தானே அவர் வாழ்க்கையை செவ்வைப்படுத்தி கொண்டார்கள். அந்த வாழ்க்கையில் பலன் உண்டு என்று சொல்லி கர்த்தாவே நன்மை செய்யும் என்று சொல்லி கர்த்தாவே அந்த சங்கீதக்காரன் கேட்டது போல உம்முடைய பிள்ளைகளாகி நாங்களும் கேட்கிறோம். நன்மை செய்து உங்களுடைய பிள்ளைகளை மகிழ்ச்சியாக்கியருளும். இயேசுவின் நாமத்தில் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாக நீங்கள் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வதற்காக என்னென்ன காரியங்கள்லாம் செய்கிறீர்களோ அதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் நன்மை செய்வார். God bless you.